வணக்கம். Akshu Samayal இன்னைக்கு thakkali chutney எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இதுக்கு என்னென்ன தேவையான பொருட்கள்ன்றதை முதல்ல பார்க்கலாம். 5 நல்ல பெரிய சைஸ் thakkaali, அது போக 3 மீடியம் சைஸ் வெங்காயம். இன்னைக்கு நான் யூஸ் பண்ணுற வெங்காயம் ரொம்ப சின்னதாக இருக்கனால 4 எடுத்திருக்கேன். ஒரு முழு பூண்டு, 8லேருந்து 10 முழு சிகப்பு வத்தல், 2 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, அது போக 3/4லேருந்து 1 டீஸ்பூன் உப்பு. முதல்ல பூண்டை உரித்து தனியாக எடுத்து வச்சுருக்கேன். அது போக வெங்காயத்தை சும்மா ரஃப்பாக பெரிய பெரிய துண்டாக வெட்டி வச்சுருக்கேன். பூண்டு பெரிய பல்லாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் சின்னதாக வெட்டி வச்சுக்கோங்க. முதல்ல கடாயில் ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி இதில் அந்த 2 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பை போட்டு லேசாக வறுத்துக்கோங்க. அது லைட்டாக பொரிய ஆரம்பித்த உடனே நம்ம நறுக்கி வச்சிருக்கிற பூண்டை போட்டு வறுக்க போகிறோம். வத்தல் கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் போட போகிறோம். ஏன்னா பூண்டு வறுக்கிறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகும். ஆனால் வத்தல் போட்டிங்கன்னா டக்குன்னு கரிஞ்சிரும். அதனால தான் முதல்ல பூண்டை போட்டு அது கொஞ்சம் நல்லா சாஃப்ட் ஆனதுக்கப்புறம் இந்த முதல்ல வெங்காயத்தை போட்டுட்டு அதுக்கப்புறம் வத்தலை போடுங்க. ஏன்னா நல்லா சூடான எண்ணெயில் வத்தலை போட்ட உடனே நிறம் மாறி ஒரு மாதிரி கருத்துரும். அதனால சட்னியே ஒரு மாதிரி கருப்பாக வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால வெங்காயத்தை போட்டு 2 கிண்டு கிண்டிட்டு அதுக்கப்புறமா நான் வந்து வத்தலை சேர்க்க போகிறேன். ரொம்ப கடைசியாக வத்தலை சேர்த்தாலும் வத்தல் வந்து நல்லா சூடாயிருக்காது. அதனால வெங்காயத்தை போட்டு ஒரு நிமிஷம் வதக்கிட்டு அதுக்கப்புறம் வத்தலை போடுங்க. போட்டுட்டு இதை வந்து வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்குற வரைக்கும் வதக்கிட்டே இருங்க. ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் ஆகும் இது வதங்கி முடிகிறதுக்கு. அதுக்கப்புறம் நம்ம 5 தக்காளியை நான் கொஞ்சம் ரொம்ப பொடியாக இல்லாமல் மீடியம் சைஸாக ஒரு தக்காளியை ஒரு 8-10 நறுக்கி வச்சுருக்கேன். அதையும் போட்டு அந்த 1 டீஸ்பூன் உப்பையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இந்த உப்பு போட்டதுனால அந்த தக்காளியில வெங்காயத்துல இருக்கிற ஈரத்தெல்லாம் அப்படி இழுத்துட்டு வந்துடும். அப்படி வரும்போது சீக்கிரமா வதங்கிரும். இது வந்து ஒரு 4லேருந்து 5 நிமிஷம் ஆகும். விட்டு விட்டு வதக்கிட்டே இருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளிலாம் நல்லா சாஃப்ட் ஆயிருச்சு. இந்த ஸ்டேஜ் வந்த உடனே நம்ம இதை நிறுத்திடலாம். நான் கடைசியாக கொஞ்சோண்டு கொத்தமல்லி இலை மட்டும் போட்டு நல்லா கலந்துட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி இதை நல்லா ஆற விட போகிறேன். அதுக்கப்புறம் ஆறுனதுக்கப்புறம் ஒரு ஜாரில் போட்டு மிக்சியில் நல்லா அரைச்சிக்கிடணும். நம்ம சூடு ஆறதுக்கு முன்னாடி சூடாகவே போட்டு அரைச்சோன்னா அந்த ஆவி அடித்து அந்த மிக்சி மூடி வந்து வெளியே பேந்து வந்துடும். அது அப்புறம் நம்ம மேலெல்லாம் கொட்டிரும். அதனால ரிஸ்க் எடுக்காமல் அது நல்லா கொஞ்சம் ஆற விட்டுருங்க. ரொம்ப ஆறாட்டியும் அட்லீஸ்ட் அந்த கொதிக்க கொதிக்க இல்லாமல் கொஞ்சம் வார்ம் ஆற வரைக்குமாவது கண்டிப்பாக ஆற விடுங்க. அது நல்லா ஆறுனதுக்கப்புறம் அதை வந்து மிக்சர் ஜாரில் மாற்றிக்கோங்க. மாற்றி அதை வந்து கொரகொரப்பாக அரைங்க. ரொம்ப ஸ்மூத்தாக அரைக்க வேண்டாம். ரொம்ப நைஸாக அரைச்சிங்கன்னா ரொம்ப ஒரு மாதிரி இருக்கும். கொஞ்சம் அந்த கடலைப்பருப்புலாம் இருக்கிறனால அது கொஞ்சம் நர நரன்னு இருந்துச்சுன்னா நமக்கு வந்து தொட்டு சாப்பிடும்போது நல்லா இருக்கும். அதனால விட்டு விட்டு அடிங்க. ஒரேடியாக அடிக்காம மிக்சியை விட்டு விட்டு அடித்து இந்த மாதிரி கொஞ்சம் கொரகொரப்பாகவே எடுத்து வச்சுக்கோங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், அது ரொம்ப நைஸாக இல்லாமல் கொஞ்சம் கொர கொரன்னு இருக்கும். அதே மாதிரி நான் இதில் தண்ணியும் சேர்க்கவே இல்லை. அந்த தக்காளி வெங்காயத்தில் இருந்த ஈரத்திலேயே அது வந்து உங்களுக்கு கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்கும். ஒருவேளை கட்டியாக இருந்ததுன்னா லேசாக தண்ணி தெளித்து அரைச்சிக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது வந்து இட்லி தோசை எல்லாத்துக்குமே ரொம்ப அருமையாக இருக்கும். இது உங்கள் வீட்லேயும் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நன்றி.